இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிப்ஸ் வீடியோ தாங்க. உங்கள் வீட்டில் மாவு புளிச்சு போச்சுன்னா என்ன பண்ணுறதுனே தெரியாது. அதாவது வெயில் காலம் இப்போது சீக்கிரமாக மாவு புளிச்சு போயிடும். அதை என்ன பண்ணுறது தெரியாது, கீழே தான் தூக்கி கொட்டுவோம். அதை வச்சு நம்ம என்னென்னலாம் க்ளீன் பண்ணலான்றதை இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு என் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தான் என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூரியோ சப்பாத்தியோ போடும்போது அதை தேய்க்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சுற்றி நமக்கு மாவாக கொட்டிடுங்க. அதுக்கு இது மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு கவர் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் தேய்க்கும் போது அதை சுற்றி எதுவும் கொட்டாதுங்க. இதை எடுத்து நம்ம அப்படியே தட்டி விட்டுட்டோம்னா அந்த மாவெல்லாம் நமக்கு கீழே போயிடும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம சப்பாத்தி தேய்க்கும் போது நல்லா 2 தடவை அந்த மாவை நல்லா அடித்து அதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை பிடிச்சி தேய்ச்சி பாருங்கள். சப்பாத்தி வந்து சூப்பர் சாஃப்டாக வருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போயே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் இன்னொரு டிப் என்னென்னா, நமக்கு வந்து பெருங்காயத்தூள் டப்பாலாம் நமக்கு மீந்து போயிடும், தூக்கி தான் கீழே போடுவோம். இதில் நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி பூரியோ சப்பாத்தியோ நம்ம தேய்க்கும் போது இதில் மாவு, அதாவது கோதுமை மாவு இருக்கு இல்லையா, கோதுமை மாவோ மைதா மாவோ இதில் கலந்துட்டு, அதாவது இதில் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். நமக்கு மாவும் வேஸ்ட் ஆகாது. இன்னொரு டைம் நம்ம யூஸ் பண்ணும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் என்னோடய வீடியோக்கு லைக் போடுங்க. இப்போ நிறைய வேணால் நிறைய நம்ம தெளிச்சிக்கலாம், கொஞ்சமாக வேணும்னா கொஞ்சமாக தெளிச்சிட்டு நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு தெரியுதே, இப்போ தேய்க்கும் போது மாவெல்லாம் கீழே விழுந்தாலும் நமக்கு அந்த கவர்லேயே நமக்கு எல்லாமே கீழே விழுந்துடும். நம்ம எடுத்து அதை அப்படியே தட்டிக்கலாம். இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம புளி நமக்கு ஊற வைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது கல் மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதுக்கு கொஞ்சமாக வெது வெதுன்னு தண்ணியில் நீங்கள் புளியை ஊற வச்சு பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் தாங்க புளி வந்து சூப்பராக கரைஞ்சி வந்துடும். இது ரொம்ப கூட சூடு இல்லைங்க, கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி தான் நான் ஊற்றுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் நமக்கு என்ன அழகாக அது வந்து நல்லா புளி நல்லா கரைஞ்சிருவாங்க. இதுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணலாம் வேண்டாம், சீக்கிரமாக நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தெரியுதா? இப்போது பார்த்திங்கன்னா நல்லா அது கரைஞ்சிடுச்சு பாருங்கள். சூப்பராக நமக்கு கரைஞ்சிடுச்சு. நம்ம இதை டக்குன்னு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு இல்லை வந்து ரசத்துக்கெல்லாம் நம்ம பூண்டை இடித்து போடுவோம். அதுக்கு இதை போய் எடுத்து, அதாவது இந்த பூண்டு இடிக்கிற அந்த கல்லை எடுத்துகிட்டு அதை கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு சிம்பிளாகவே நம்ம முடிச்சிடலாங்க. அதாவது நம்ம இது மாதிரி பூண்டை எடுத்துகிட்டு நம்ம எப்படி இருந்தாலும் வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு கத்தி எடுப்போம் இல்லையா, அந்த கத்திரியை நம்ம இதை சூப்பராக நசுக்கிக்கலாங்க. அதாவது இந்த பக்கம் இருக்குல்ல நம்ம கைப்பிடி வைக்கிற அந்த பக்கத்தில் பூண்டு இப்படி வச்சுட்டு அது மேலே அந்த கைப்பிடி இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு லைட்டாக நம்ம ப்ரெஷர் கொடுத்தாலே போதுங்க. சூப்பராக நமக்கு பூண்டு நல்லா நசுங்கி வந்துடும் பாருங்கள். எவ்வளோ பெரிய பூண்டாக இருந்தாலும் நம்ம அழகாக நசுக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? இது மாதிரி நீங்கள் ரசத்துக்கு இல்லைன்னா வந்து உருளைக்கிழங்கு வறுக்கும் போதெல்லாம் போடும்போது இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது சின்ன வேலைக்கு நீங்கள் அதை எடுத்துகிட்டு அதை இடிச்சிட்டு நம்ம கழுவி வைக்கணுன்ற அந்த ஒரு வேலையும் நமக்கு இருக்காது. இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா நம்ம பண்ணுறோம். 2-3 பூண்டை கூட சேர்த்து வச்சு ஒரே நேரத்தில் நம்ம நசுக்கிக்கலாங்க. இது ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு time saving tips தாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, நம்ம இப்போ உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது ரொம்ப டக்குன்னு நம்ம காலையில் டிஃபன் செய்கிறதோ இல்லை பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பும் போதோ இது உரிக்கணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதுக்கு இந்த மாதிரி வீட்டில் ஃபோர்க் இருந்துச்சுன்னா அதை வந்து இது மாதிரி குத்திட்டு நீங்கள் ஈஸியாக நம்ம உருளைக்கிழங்கு உரிச்சிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான டிப்புங்க. நம்ம அவசரமாக நம்ம ஏதோ செய்கிறோன்னும் போது நமக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இது எல்லாத்தையும் நம்ம உரிச்சிட்டு இதுலேயே நம்ம இந்த ஃபோர்க்லேயே நல்லா நம்ம மேஷ் பண்ணிக்கலாம் சூப்பராக. இதுக்காக நமக்கு மேஷர் வாங்கணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க. இந்த ஃபோர்க்லேயே நம்ம சூப்பராக மேஷ் பண்ணிக்கலாம் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அழகாக நமக்கு சூப்பராக மேஷ் ஆகிடும். உங்கள் வீட்லேயும் இந்த டிப்பை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்படி எல்லாமே நமக்கு சூப்பராக மேஷ் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ஒரு மணி சேவிங் டிப் தாங்க. இதுக்காக நம்ம போய் அந்த பொருளை வாங்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த டிப் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இப்போ இந்த வெயில் காலத்தில் மாவு அரைச்சி வச்சோன்னா நமக்கு சீக்கிரமாகவே புளிச்சிரும். அது திருப்பி நம்ம யூஸ் பண்ணவே முடியாது அந்த மாவை. நம்ம இது மாதிரி பர்னர்லாம் நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பர்னரை வந்து நான் வந்து புளிச்ச மாவு தான் இது. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் தாங்க இதில் போட்டு நான் ஊற வைக்கிறேன். ஊற வச்சுட்டு நம்ம பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அதுக்குள்ளே நம்ம கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்டவ்வும் நான் வந்து இதே மாதிரி புளிச்ச மாவு தாங்க நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ அழுக்காக இருக்குது இந்த கேஸ் ஸ்டவ். நான் எந்த லிக்விடுமே எந்த சபீனா எதுவுமே நான் யூஸ் பண்ணலைங்க. ஒன்லி இந்த புளிச்ச மாவு ஒண்டி தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் புளிச்ச மாவை இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு இரும்பு நார் இல்லைன்னா நீங்கள் சாதாரண நார் எதுனாலும் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நல்லா அதை தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது மாதிரி எல்லாமே நம்ம பரப்பிட்டு இது மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க.
இந்த புளிச்ச மாவுக்கு நமக்கு அவ்வளோ எஃபெக்ட் இருக்குங்க. இது வந்து ஸ்டவ் ஒன்றும் இல்லைங்க, பாத்ரூம் டைல்ஸு, நம்ம கிச்சனில் இருக்க டைல்ஸு, ஜிங்க்கு எல்லாமே நம்ம இதை வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாங்க. சூப்பராக க்ளீன் ஆகுது. நீங்களும் உங்கள் வீட்டில் புளிச்ச மாவு இருந்தால் தூக்கி போடாமல் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். சவுத்தில் ஏதாவது நமக்கு அழுக்கு ஏதாவது, அதாவது நம்ம சின்ன பசங்கள்லாம் ஏதாவது சவுத்தில் ஏதாவது பேனால ஏதாவது கிறுக்கிடுவாங்க, அதை கூட இந்த மாவு வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து எவ்வளோ நமக்கு அழுக்கு இருந்துச்சு, அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு போயிருக்கு. இப்போ வந்து நான் ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. ஸ்பூன் தான் இது. ஸ்பூனில் நம்ம இடுக்கில் இருக்கிறதெல்லாம் இது மாதிரி தேய்ச்சி எடுத்தாலே அழகாக வந்துடுங்க. உங்களுக்கு தெரியுதா? நம்ம கத்தி யூஸ் பண்ணால் தான் நமக்கு கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். இது மாதிரி ஸ்பூன் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இடுக்கில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு சூப்பராக வந்துடும். உங்களோட கேஸ் ஸ்டவ் நீங்கள் கழுவணுன்னா நீங்கள் கழுவிக்கலாம், இல்லைன்னா தொடச்சி நம்ம எடுத்துக்கலாங்க. நான் கேஸ் ஸ்டவ் வந்து சும்மா கழுவிட்டே இருக்கக்கூடாது, துரு பிடிச்சிரும். நான் வந்து மாதத்தில் ஒரு நாள் தாங்க இதை கழுவுவேன், மற்றபடி நான் தொடச்சி தான் எடுப்பேன். உங்களுக்கு கழுவுற மாதிரி ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் கழுவிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அதை எல்லாம் அதை கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு காட்டன் துணியில் நல்லா அதை தொடச்சிக்கலாம். தண்ணியெலாம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒரு காட்டன் துணி நல்லா அதை தொடச்சிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியெலாம் எதுவும் இல்லாமல் நல்லா தொடச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நான் வந்து எந்த லிக்விடோ எந்த டிஷ்வாஷோ எதுவுமே நான் போடல. ஒன்லி அந்த புளிச்ச மாவு ஒண்டி தாங்க யூஸ் பண்ணேன். என்ன சூப்பராக நமக்கு க்ளீனாக தெரியுதா? கேஸ் பர்னரை ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை பார்க்கலாங்க. இதை நான் வந்து இதே இரும்புனால தான் லைட்டாக தேய்க்கிறேன். ரொம்பலாம் நான் வந்து ப்ரெஷர் கொடுக்கலங்க. அந்த மாவை தொட்டு தொட்டே நம்ம தேய்க்கலாம். தேய்ச்சிங்கனாவே நல்லா கருப்பு கருப்பாக போகுது, தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு அப்படியே தெரியும் பாருங்கள். அந்த கருப்பெல்லாம் நமக்கு சூப்பராக போகுது பாருங்கள். மாவுலலாம் கருப்பாகிடுச்சு. இதை நல்லா தேய்ச்சிட்டு நான் இப்போ இதை கழுவிட்டு வந்துடுறேன். நீங்கள் இதை ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து தேய்க்கணுன்றதுக்கு அவசியம் இல்லைங்க. லைட்டாக நீங்கள் தேய்ச்சாலே போதும், நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். ஒன்று ஒன்றுத்தையும் நல்லா இது மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ இது நல்லா அதை தொடச்சிட்டு நான் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். என்ன அழகாக எரியுது. நான் இது மேலே ஒரு பாத்திரத்தை வச்சு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக நமக்கு எரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக் தான் நெக்ஸ்ட் வீடியோக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவும் யூடியூப் நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.